அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
இந்த ரமலானை எட்ட முடியாமல் எத்தனையோ சகோதரர்கள் மன்னரை வாழ்க்கையை சந்தித்து விட்டார்கள். நேற்றைய நாள் கூட எங்களோட ஊருக்கு சமீபமாக இருக்கக்கூடிய வரப்பத்தாஞ்சனையில முதலாவது நோன்பை நோற்ற ஒரு ஆலிம் சுபஹ் தொழுகைக்கு பிறகு பயான் செய்துவிட்டு பயணித்திருக்கிறார். அவருடைய வாகனத்துக்கு குறுக்கால ஒரு நாய் நோன்போட வுதுவோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினமும் எங்களுடைய பயான்ல ஞாபகப்படுத்தப்பட்டுச்சு. ரமலான்ல மரணிக்கிறது கூட பாக்கியம்தான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நிறைந்த காலத்துல, மாதத்துல, அல்லாஹ் மன்னிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற மாதத்துல மரணிப்பது கூட பாக்கியம்தான். அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியம்ங்கிறது சாதாரணமானது கிடையாது. அல்லாஹு தாலா எல்லோருக்கும் அதை கொடுப்பது கிடையாது. அல்லாஹு தாலாவிற்கு யார் நன்றி செலுத்துகிறார்களோ அல்லாஹு தாலா அந்த பாக்கியங்களை அதிகரித்து கொடுப்பான். அல்லாஹுடைய பாக்கியங்களுக்கு நன்றி மறந்தவர்களுக்கும் நன்றி செலுத்த மறுப்பவர்களையும் விட்டு அல்லாஹு தாலா அந்த பாக்கியங்களை தூரமாக்கி விடுவான், பறிச்சிடுவான். எங்களுக்கு முன்னால எத்தனையோ சமுதாயங்கள் வாழ்ந்தாங்க, எத்தனையோ நபிமார்களுடைய கூட்டம் இருந்தாங்க, எங்களை விட அதிகமான ஆயுட்காலம் வாழ்ந்தாங்க, எங்களை விட மிகவும் பலசாலிகளும் இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதலாவது நபி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதலாவது ரசூல். இவங்கட சமுதாயத்தினருடைய ஆயுட்காலம் தொள்ளாயிரம் ஆயிரம் வருடங்கள். எங்களுடைய ஆயுட்காலம் நூறு வயதை தாண்டினா சாதனை போல பார்க்கிற காலம் தான் எங்களுடைய ஆயுட்காலம். ஆது சமூதுங்கிற கூட்டத்தெல்லாம் அல்லாஹு தாலா இதற்கு முன்னால் வாழ வைத்திருந்தார். மிக பெரும் பலசாலிகள், மிக பெரும் பலசாலிகள். எந்த அளவுக்கு அவங்களுடைய பலம் சொன்னா, அவர்களுடைய கட்டிடங்கள், வாழ்ந்த வீடுகள் மலைகளை கரங்களால குடைஞ்சி அதற்குள்ள வாழ்ந்தாங்க. கரங்களால மலைகளை குடைகிற அளவுக்கு சக்தி இருந்துச்சுன்னு சொன்னா, அவங்க பாவித்த பாத்திரங்கள் கூட பெரும் பாறாங்கற்களை குடைஞ்சி அதுல பாத்திரம் செஞ்சு நீர் சாப்பாடு அருந்திட்டு இருந்தாங்க. அப்படியான பலசாலிகள் இருந்தாங்க. எங்களுடைய கையில் இருக்கிற பலம் ஓங்கி சுவருல அடிச்சா கட்டு கட்டிட்டு திரிவோம் ஒரு மாசம், அதான் எங்களுடைய பலம்.
ஆனாலும் அல்லாஹு தஆலா அந்த சமுதாயத்தினருக்கு கொடுக்காத எத்தனையோ வகையான பாக்கியங்களை எங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த சமுதாயத்தினர் அதிகமான அமலும் செஞ்சிருப்பாங்க. ஆயிரம் வருடம் வாழ்றண்டா எவ்வளவு அமல் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு நற்காரியங்கள் செஞ்சிருப்பாங்க. அவர்களுடைய அமல்களை நாங்க எட்டுறது எப்படி? அல்லாஹு தஆலா எப்படியான ஆயுட்காலம் அவங்க வாழ்ந்தாலும், எவ்வளவு பலசாலிகளாக அவங்க இருந்தாலும், அவங்களுக்கு முன்னால சொர்க்கத்துக்கு போறது நாங்க தான். ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தவர்கள் போறதில்லை சொர்க்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாகிய நாங்க சொர்க்கம் போனதுக்கு பிறகுதான் அவங்க சொர்க்கம் போறது. அவ்வளவு பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். இது அல்லாஹ் நாங்க கேட்காம தந்த பாக்கியம். லைலத்துல் கத்ர் இருக்குதானே, லைலத்துல் கத்ருங்கிற பாக்கியத்தை அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்வோட உம்மத்தாகிய எங்களை தவிர வேற யாருக்கும் தரல, யாருக்குமே தரல, யாருக்கும் கொடுக்கவே இல்லை. ஒரு இரவு எண்பத்தி மூணு வருடங்களுக்கு மேல சாப்பிடாம தூங்காம ஓய்வெடுக்காம நாங்க அமல் செஞ்சுக்கிட்டே இருந்தா, அந்த அமல் அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டே இருந்தா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை இந்த ரமலான் மாதத்துல வரக்கூடிய ஒரு இரவுல தாரான் எங்களுக்கு. ஒரு லைலத்துல் கத்ர் அடைஞ்சா போதும், நாங்க வாழக்கூடிய காலங்களை விட அதிகமான நன்மை பெற்ற கூட்டத்துல சேர்ந்தோம். எங்களோட வாழ்க்கையில பத்து லைலத்துல் கத்ர் அடைஞ்சிருந்தா எட்நூத்தி முப்பது வருஷம் கிட்டத்தட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் உலகத்துல வாழ்ந்த காலம் நாங்க அமல் செஞ்ச நன்மைய பத்து ரமலான்ல பத்து இரவுல அல்லாஹ் எங்களுக்கு தர காத்திருக்கிறார். இதெல்லாம் நிஅமத்துகள் அல்லாஹ் தருவான். அந்த பாக்கியங்களை நாங்க எப்படி பயன்படுத்துவோம் என அவதானிப்பார். நாங்க கணக்கெடுக்கலையா பறிக்கப்பட்டோம், எங்களை விட்டு தூரமாக்கிடுவார். இந்த ரமலான்ல இருக்கிற ஆரோக்கியத்தை அடுத்த ரமலான்ல தரமாட்டான். இந்த ரமலான்ல உயிரோட இருக்கிற நாம அடுத்த ரமலான்ல உயிரோட இல்லைண்டா எப்படி நோன்பு நோன்போம், எப்படி தௌபா செய்வோம், எப்படி லைலத்துல் கத்ர் அடைவோம்? அல்லாஹு தஆலா ரமலானுடைய பாக்கியத்துக்கு முன்னால எங்களுக்கு செஞ்சிருக்கிற ஆகப்பெரிய பாக்கியம் தான் கலிமாவுடைய பாக்கியம். இந்த கலிமாவை நாம் முஸ்லீமாக நொண்டு நாங்க ஆசைப்பட்டு எங்கட திறமையால நாங்க முஸ்லீமாக இல்லை. எங்களுடைய தாய் தந்தை முஸ்லீமாக இருந்தாங்க, முஸ்லீம் குடும்பத்துல நாங்க பிறந்தோம், அதனால நாங்க இன்னைக்கு முஸ்லீமா இருக்கோம். அதனால அந்த பாக்கியம் எப்படியானதுங்கிறது எங்களுக்கு தெரியாது, விளங்குறதில்ல. நாங்க அதுக்குரிய நன்றியை செலுத்துறது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அறுபத்தி மூணு வருட காலத்துல ரசூலுல்லாஹ் அதிகமாக இருந்தது யாரோட தெரியுமா? யாரோட ரசூலுல்லாஹ் அதிகமாக இருந்தது?
அறுபத்தி மூணு வருடத்துல ரசூலுல்லாஹ் அதிகமாக இருந்தது அபூ தாலிபோடு. ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தந்தை மௌத். ரசூலுல்லாவுடைய தாயார் ரசூலுல்லாவுடைய ஆறு வயதுல மௌத். ஆறு வயதுக்கு பிறகு பொறுப்பெடுக்கிறாரு பாட்டனார் அப்துல் முத்தலிப், அவர் எட்டு வயதுல மௌத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட எட்டு வயதுல இருந்து ஐம்பது வயதுக்கு மேல ரசூலுல்லாஹ் வரும் வர வளரும் வர ரசூலுல்லாவோட இருந்தது, பராமரிப்பு கொடுத்துட்டு இருந்தது அபூ தாலிப். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தை. அந்த அபூ தாலிப் முஸ்லிம் கிடையாது. அந்த அபூ தாலிப் எங்களை போல கலிமா சொன்னவர் கிடையாது. அந்த அபூ தாலிபுடைய வாழ்க்கையில ஒரு நோன்பு அல்லாஹ் கொடுத்தது கிடையாது. அந்த அபூ தாலிபுடைய வாழ்க்கையில ஒரு லைலத்துல் கத்ர் கிடைச்சது இல்லை. ரசூலுல்லாஹ் அதிகமாக வளர்த்த ஒரு நபருக்கு அல்லாஹு தாலா கொடுக்காத கலிமாவுடைய பாக்கியத்தை ரசூலுல்லாஹ்ட பேரை சொல்லும் போது சலவாத்து சொல்றதுக்கே மனசு வராத எங்களுக்கு தந்திருக்கிறார், எங்களுக்கு தந்திருக்கிறார். நாங்க என்ன நன்றி செலுத்தினோம்? நாங்க எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நினைக்கிறோம்? எந்த அளவுக்கு அவனுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துறோம்? லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்க நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கும் அந்த நிஅமத்துகளை அதிகரித்து தருவோம். வலஇன் கஃபர்தும், நீங்க மறுத்து வாழ்ந்தால் இன்ன அதாபி லஷதீத், அல்லாஹ்வுடைய அதாபு கடுமையானதுங்கிறது குர்ஆன் வசனம். நிஅமத்துகள் தரும்போது அதை பயன்படுத்த. நிஅமத்துகள்னா நாங்க நினைக்க கூடாது பணம், செல்வம், அந்தஸ்து, பதவி உயர்வு தான் நிஅமத்து கிடையாது. ஆரோக்கியமாக அல்லாஹ் இருக்க வைத்திருக்கிறானா ஆகப்பெரிய நிஅமத். தொழக்கூட நேரம் இல்லாம, நோன்பு நோக்கு கூட நசீபு இல்லாம திரியிறவங்களை விட அல்லாஹு தாலா ஓய்வு நாள ஓய்வு நேரத்தை தந்து நோன்பு நோக்குற பாக்கியத்தை தந்திருக்கிறானா, இது ஆகப்பெரிய நிஅமத், ஆகப்பெரிய நிஅமத். நிஅமத்துகளை பறிச்சா அதுக்கு பிறகு கை செய்யப்படக்கூடாது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா விளங்கும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத் எந்த அளவுக்கு. சூரத்துல் கலம்ல ஒரு சம்பவம் வரும். அஸ்ஹாபுல் ஜன்னாங்கிற ஒரு குடும்பத்தாரை பத்தி அல்லாஹு தாலா சொல்றான். தபாரக்கல்லதி ஜுசூல வரக்கூடிய இரண்டாவது சூரா சூரத்துல் கலம். முன்பொரு காலத்துல ஒரு நல்லடியார், ஒரு நல்ல மனிதர் இருந்தார். அல்லாஹு தாலாவோட அதிகமான நேசமானவர், நெருக்கமானவர், ஒரு நல்லவர், நல்லடியார். அவருக்கு அல்லாஹு தாலா ஐந்து ஆண் குழந்தைகளை கொடுத்திருந்தார். ஆம்பளை பிள்ளைகள் ஐந்து பேர்.
அதிகமான சொத்து செல்வங்களையும் அவருக்கு அல்லாஹ் கொடுத்தான். அதிகமான சொத்து செல்வங்கள், தேவையான வசதி. அதுலயும் பிரதானமாக அல்லாஹு தாலா ஒரு பெரிய அழகான தோட்டம் ஒன்றை கொடுத்திருந்தார். ஒரு அழகான தோட்டம். எந்த அளவு தோட்டம்னு சொன்னா அந்த தோட்டத்துல எல்லா வகையான பழங்களும் எல்லா வகையான கனிகளையும் அந்த தோட்டத்துல வளரக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்திருந்தார். அந்த கனிகள் அனைத்தையும் ஒரே அறுவடையில பறிக்கக்கூடிய ஞாபகம் அந்த தோட்டத்துல இருந்துச்சு. எல்லா வகையான கனிகளும் இருந்துச்சு. அந்த கனிகள் எல்லாம் ஒரே அறுவடை, ஒரே சீசன்ல பறிக்கலாம், எடுக்கலாம். அப்படியான ஒரு ஞாபகத்தான ஒரு தோட்டம் அந்த நபருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நல்லடியாரும் அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்தினார். அந்த தோட்டம் அவருக்கு மனதுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த காரணத்தால அதிகமான தன்னுடைய நேரங்களை அந்த தோட்டத்திலேயே கழிச்சு வந்தார். தோட்டத்திலேயே கழிச்சு வந்தார். தன்னை நாடி வரக்கூடிய ஏழைகளுக்கு தன்னால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருந்தார். அது மாத்திரமல்ல, அந்த தோட்டத்துடைய அறுவடை காலம் வந்துட்டுண்டா அந்த ஏழைகளுக்கு அழைப்பு விடுப்பார். அறுவடை காலங்கள்ல, அறுவடை நாட்கள்ல என்னுடைய தோட்டத்துக்கு வாங்க என்று ஏழைகளை அழைச்சி அவருடைய அறுவடை பழங்களை மூன்று வகையாக பிரிப்பார். மூன்று பங்கு. ஒரு பங்கு ஏழைகளுக்கு மொத்தமாக கொடுத்துருவார், ஒரு பங்கு ஏழைகளுக்கு. இரண்டாவது பங்கு தனக்கும் தன்னுடைய குடும்பத்தார். மூன்றாவது பங்கை அடுத்த அறுவடைக்குரிய முதலாக வச்சுவார். அடுத்த அறுவடைக்கு தேவையான செலவுக்குரிய பங்காக மூணாவது பங்கை வச்சிருவார். இதனால ஏழைகள் எல்லாம் அதிகமாக அவரை தேடி நாடி வந்து கொண்டே இருந்தாங்க. அல்லாஹு தாலாவும் அதிகமாக கொடுத்து கொண்டே இருந்தார். இப்ப காலங்கள் போக போக அவருடைய ஐந்து ஆண் மக்களும் கொஞ்சம் வளர்றாங்க. வளர ஆரம்பிச்சதும் தந்தையுடைய அதிகமான இந்த தான தர்மங்களை கண்டு வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. தங்களோட வீட்டுக்கு, தங்களுடைய தோட்டத்துகளுக்கு வரக்கூடிய ஏழைகளை கண்டு முகம் சுளிக்கிறாங்க. இதனால தந்தைக்கு எதிராக சில திட்டங்களையும் தீட்டுறாங்க. அந்த ஐந்து நபர்கள்ல ஒருத்தர் இருந்தாரு நல்லவர். ஐந்து மகன்கள்ல ஒரு மகன் கொஞ்சம் நல்ல புத்தி உள்ளவர். தந்தைக்கு எதிராக இவங்க பேசுறத ஏசுறத பார்த்துட்டு அவரை தடுப்பார். அவங்களுக்கு புத்தி சொல்வார். எங்களோட தந்தை இப்படி கொடுக்கிறதாலதான் அல்லாஹு தாலா குறைவில்லாம கொடுத்து கொண்டே இருக்கிறார். எங்களோட தந்தையுடைய இளமை பருவத்திலிருந்து அவர் இந்த தான தர்மங்களை செய்கிறார். அதனால் அவரை முதுமை பருவம் வரைக்கும் அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாங்க கவலைப்பட தேவையில்லை, எங்களுக்கு இல்லாம போகும், இதெல்லாம் முடிஞ்சிருமா, சொத்து இல்லாம போயிருமாங்கிற கவலை எங்களுக்கு தேவையில்லை. புத்தி சொல்றார்.
ஆனா தந்தைக்கு சாதகமாக சார்பாக இவர் பேசுறதால அந்த நாலு பேருடைய கோபம் இவர் மேலையும் வருது. இவருக்கு எதிராகவும் சில திட்டங்களை தீட்ட ஆரம்பிக்கிறான். இதனால பயத்துல அவர் என்ன செஞ்சாருந்தா இந்த நாலு பேருடையும் சேர்ந்து கொண்டார். இந்த நாலு பேருடையும் சேர்ந்து கொண்டார். ஒரு கட்டத்துல அந்த தந்தை நோயாளிகளா போறாரு. அந்த நோயாளியே அவர் மரணிச்சும் போறாரு. இவங்க எதிர்பார்த்தது தானே, இவங்க எதிர்பார்த்தது போலவே அந்த நல்ல நபருடைய தந்தையுடைய சொத்துக்கள் எல்லாம் இந்த ஐந்து நபர்களுக்கும் வருது. இப்ப இவங்க சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதுக்கு பிறகு எங்களோட வீட்டு கதவுகளை எந்த ஒரு ஏழையும் தட்டக்கூடாது, எங்களோட தோட்டத்துல விளையக்கூடிய எந்த ஒரு பழமும் ஏழையுடைய பசிய போகக்கூடாது. இப்படி முடிவெடுத்து சில காலங்கள்ல அந்த தோட்டத்துடைய அறுவடை வருது. அறுவடை நாள் நெருங்கு. அறுவடைக்கு முந்தைய தினம் வாராங்க. வந்து அந்த தோட்டத்தை சுத்தி பார்க்கிறாங்க. குல குலையாக பழங்கள் எல்லாம் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிற காட்சி அவங்களோட உள்ளத்தை மகிழ்விக்கு. அவங்களுக்குள்ள ஒரு முடிவெடுக்கிறாங்க. நாளைய தினம் விடிந்தால் எங்களுடைய தோட்டத்தை சுற்றி ஏழைகள் வந்து விடுவாங்க. ஏன் எங்களோட தந்தை அப்படி பழகிட்டாரு. நாளைய நாள் விடிஞ்சா எங்களோட தோட்டத்துக்குள்ள ஏழைகள் எல்லாம் வந்துடுவாங்க. இது அக்ஸமு, அவங்களுக்குள்ள சத்தியம் செஞ்சு கொள்றாங்க. நாளைக்கு விடிவதற்கு முன்னர் எல்லோரும் தூங்கி கடைசி நேரம் இருக்க, இரவுடைய நடு இரவுக்கு பிறகு நாங்கள் எழுந்து வந்து இந்த அறுவடையை முழுமையாக முடித்து எந்த ஒரு பழமும் மீதமில்லாமல் இந்த தோட்டத்திலிருந்து எடுத்துட்டு போயிடணும். எதுவுமே மிஞ்சக்கூடாது, ஒரு பழமும் ஏழைகள் காணக்கூடாது. சத்தியம் பண்ணி முடிவெடுத்துட்டு போறாங்க. நாளைய நாள் அறுவடை. இந்த முடிவெடுத்த அந்த நபர்கள் தூங்குறாங்க. நாளைய நாள் எங்களுக்கு ஏதாவது இந்த தோட்டத்திலிருந்து உதவி கிடைக்குன்ற நம்பிக்கையில ஏழைகள் தூங்குறாங்க. ஆனா நடக்க இருக்கிற அநியாயத்தை அறிந்த அந்த அல்லாஹ் தூங்குவானா? அல்லாஹ் தூங்குறவனா? சூரத்துல் கலம்ல அந்த வசனம் வரும், ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பிக வஹும் நாயிமூன். ஃபதாஃப, தவாஃப்னு சொல்றது கஅபத்துல்லாஹ்வை சுத்தி வாரத்துக்கு தவாஃப்னு சொல்றோம். அந்த வார்த்தை அல்லாஹ் இந்த இடத்துல பாவிக்கிறார். ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பிக் வஹும் நாயிமூன். ஒரு மலக்கு அல்லாஹு தஆலா அன்றைய நாள் இரவு அந்த தோட்டத்திற்கு அனுப்பி வைக்கிறார். அந்த மலக்கு அந்த தோட்டத்தை ஒரு முறை சுற்றி வருகிறார், ஒரே ஒரு முறை சுற்றி வருகிறார். فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين. மறுநாள் அவங்க திட்டம் போட்டது போலவே நேரத்தோட எழுந்து வாராங்க. எந்த ஒரு சத்தமும் இல்லாம நடந்து வாராங்க. ஏன் எங்கட சத்தத்தை கேட்டு ஏழைகள் எழுந்துடக்கூடாது, அறுவடை நடக்க போகுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இப்ப வந்துடக்கூடாது. தோட்டத்துக்கு வந்து பாக்குறாங்க, தோட்டத்தில பழம் அல்ல, மரம் அல்ல, இலை கூட இல்லை, சாம்பலை தான் கண்டாங்க. தோட்டத்தை முழுமையாக சாம்பலாக்கி விட்டு அந்த மலக்கு போயிட்டார், எதுவுமே மீஞ்சல. அதுல ஒருத்தர் சொல்றாரு, நம்ம வந்திருக்கிறது எங்கட தோட்டம் போல தெரியல, இது எங்கட இடமே இல்லை, அடையாளமே இல்லாம அல்லாஹ் மாத்திட்டான், அடையாளம் இல்லாம அல்லாஹ் அழிச்சிட்டான். அந்த ஐந்தாவது நல்லவர் சொல்றாரு, இல்லை, இதுதான் எங்களுடைய தோட்டம். எங்களோட தந்தை இத்தனை காலமும் எதை செய்து வந்தாரோ அதனால அல்லாஹ் இதை பாதுகாத்தான், அதிகரிச்சு கொடுத்தான். எதை தடுக்கணும் எதை கொடுக்க கூடாது நாங்க முடிவெடுத்தோமோ எங்கள்கிட்ட இருந்து அதை அல்லாஹ் பறிச்சுட்டான். இதுதான் அல்லாஹ். நியாமத்துகளை அல்லாஹ் தருவான், அதனை பயன்படுத்தினால் நன்றி செலுத்தினால் அதிகரித்து தந்து கொண்டே இருப்பான். நன்றி செலுத்த மறுத்துட்டோமா வலையின் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத், எங்களை விட்டு அது பறிக்கப்படும். நன்றி செலுத்துறது என்று சொன்னா என்ன? அல்லாஹு தாலா ஒரு நியாமத்தை தந்தா அதுக்கு நன்றி செலுத்துறதா அல்ஹம்துலில்லாஹ், அது அல்ல, அதுவும் நன்றி செலுத்துறது தான். அந்த நியாமத்துகளை அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக பயன்படுத்தணும். ஓய்வு நேரத்தை தந்தா அந்த ஓய்வு நேரத்துல அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக நான் நடக்கிறேன்னா அது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. சொத்து செல்வங்களை தந்தா அந்த சொத்து செல்வங்களை வச்சு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான தான தர்மங்களை கொடுக்கிறேனா, பொருத்தமான செயற்பாடுகளை செய்யறனா, இதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. அதனால அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய இந்த ரமலான்ங்கிறது பெரிய பாக்கியம். அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய கலிமாங்கிறது ஒரு பாக்கியம். அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய தொழக்கூடிய எண்ணம் எங்கட உள்ளத்துல வருது, அது ஆகக்கூடிய பாக்கியம். இந்த பாக்கியங்களை எல்லாம் சிந்தனையில எடுத்து அதிகமாக இந்த ரமலான் மாதத்துல குர்ஆனை ஓதுவோம், தொழுகையை நேர காலத்தோட தொழுவோம். ஒரு தொழுகையை கூட இமாம் ஜமாத்தை விட்டு தீரக்கூடாது, அது ஆகக்கூடிய நஷ்டம். இந்த ரமலான் மாதத்துல கூட இமாம் ஜமாத் கிடைக்கலன்னு சொன்னா அல்லாஹ்ட நசீப் இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ் நாடல, குர்ஆனை நாங்க திறக்கலன்னு சொன்னா நாங்க ஓதலன்னு அர்த்தம் இல்லை, அல்லாஹ் விரும்பல அந்த குர்ஆனை நாங்க தொடுறது. அல்லாஹ்வுடைய கலாம வார்த்தையை நாங்க பார்க்கறதுக்கு அல்லாஹ் விரும்பல, அதனால நாங்க குர்ஆனை தொடுறதுக்கு மனசு வருது இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதிகமாக குர்ஆனை ஓதுவோம். நேரா நேரத்துக்கு தொழுகையை என்ன செய்வோம், தொழுகையை தொழக்கூடிய நிலைப்பாடுகளை ஒரு சூழலை வீட்டிலையும் உண்டாக்கி நாங்களும் தொழுது இந்த ரமலானில் அடையக்கூடிய எல்லா பாக்கியங்களையும் அடைந்த கூட்டத்தில் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.